தவெக வந்து இப்போ பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில இடம் பெறுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அந்த அந்த அறிக்கை சீமானுக்கு தான் விட்டுருக்காரு.
ம்.
சீமானுக்கு அனுகூல சத்துரு தான் vijay. இந்த மாதிரிலாம் அறிக்கை விட்டு சீமான வழக்கு எதுக்கு பண்றது ஜான் ஆரோக்கியசாமி. சீமானுக்கான பிரச்சாரத்தை தான் ஜான் ஆரோக்கியசாமி செய்யறாரு. vijay வந்து இந்த ஸ்டில்ல பாருங்க, vijay தாமோதரதாஸ் நரேந்திர மோடி முட்டா பசங்க, அட்டு பசங்க, விவரம் இல்லாதவனுங்க. என்ன சொன்னாலும் இந்த விவரமற்ற கூதர கூட்டத்தை என்ன சொல்ல, ஒருத்தரை வீட்டுல வந்து ஒருத்தர் பார்க்கறதும் இவங்க தயவுல போய் பார்க்கறதுக்கும் ரெக்கமெண்டேஷன் போட்டு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் தெரியாதா? என்ன விவரம் இருக்கு உங்களுக்கு? தமிழ்நாட்டுக்காரனுக்கு உள்ள விவரத்தையே நீங்க கேவலப்படுத்துறீங்களே.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக வந்து இப்போ பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில இடம் பெறுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன் அப்படின்னா அதிமுக வந்து பாஜக கூட்டணியை வச்ச அன்னைக்கு திரு vijay அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாரு. அதுல வந்து மறைமுக கூட்டணி பாஜக திமுக, அதே போல பழைய பங்காளி அதிமுகவையும் இப்ப சேர்த்துக்கிட்டாங்க. இந்த மூன்று பேர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தகுந்த பாடம் மக்கள் புகட்டுவாங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அப்படிங்கும்போது
அந்த அந்த அறிக்கை சீமானுக்கு தான் விட்டுருக்காரு.
ம்
சீமானுக்கு அனுகூல சத்துரு தான் vijay. இந்த மாதிரிலாம் அறிக்கை விட்டு சீமான வழக்கு எதுக்கு பண்றது ஜான் ஆரோக்கியசாமி. ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு சீமான வளர்த்து விடக்கூடிய ஆசை கிடையாது. ஏன்னா vijay இதுல நிற்க மாட்டாருன்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும். என்ன இருந்தாலும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு seeman மேலே ஒரு பாசம் உண்டு. அந்த seeman பாசத்துல தான் இப்படி பண்ணி சீமானுக்கான பிரச்சாரத்தை தான் ஜான் ஆரோக்கியசாமி செய்யறாரு. vijay வந்து இந்த ஸ்டில்ல பாருங்க, vijay தாமோதரதாஸ் நரேந்திர மோடி, இவர் ஈஸ்வர அண்ணன், vijay
ம் ஈஸ்வரன் சார்,
ஈஸ்வர அண்ணன், நம்மளோட தலைவர் பாஜக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி.
பிரதமர் மோடி.
இன்னும் ஒன்று இதில் சொல்றாங்க, தாமோதரதாஸ் நரேந்திர மோடி எங்கன்னா ரஜினிகாந்த வீடு தேடி வந்து பார்த்தாருங்க. முட்டா பசங்க, அட்டு பசங்க, விவரம் இல்லாதவனுங்க. என்ன சொன்னாலும் இந்த விவரமற்ற கூதர கூட்டத்தை என்ன சொல்ல, ஒருத்தரை வீட்டில் வந்து ஒருத்தர் பார்க்கறதும், ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஒரு ஹோட்டல்ல போய் லீ மெரிடியன் ஹோட்டல்ல அது சிபி ராதாகிருஷ்ணன் ஈஸ்வர அண்ணன் தயவுல ஈஸ்வர அண்ணன் தயவுல போய் நீங்க பாக்குறதும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பண்ணியிருப்பாரு. இவங்க தயவுல போய் பார்க்கறதுக்கும் ரெக்கமெண்டேஷன் போட்டு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் தெரியாதா? என்ன ரஜினியை பற்றி பேசுறதும் விஜயை பற்றி பேசுறதும்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, என்ன விவரம் இருக்கு உங்களுக்கு? தமிழ்நாட்டுக்காரனுக்கு உள்ள விவரத்தையே நீங்க கேவலப்படுத்துறீங்களே. ஒருத்தர் வீடு தேடி ஒருத்தரை போய் பார்க்கறதுக்கும் ஒருத்தர் அந்த நபரை தேடி போய் பார்க்கறதுக்கு வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு. என்னத்த சொல்ல இவங்களை. சோ இவரு எதுக்கு மோடி போய் பார்த்தாரு? தலைவா படத்துல அடிச்சு நொறுக்குறாங்க ஜெயலலிதா. அது நியாயம்னு சொல்ல வரல. ஜெயலலிதா பண்ணது அநீதி, நம்ம நியாயத்தை பேசுவோம். ஜெயலலிதா டாக்டர் ஐயாவுக்கு பண்ணது அநீதி, ஏற்க தண்டனை ஜெயலலிதா கொடுத்தா கொடுத்தாங்க. டாக்டர் ஐயாவுக்கு பண்ண அநீதிக்கு ஏற்க தண்டனை ஜெயலலிதா கொடுத்தது. ஓங்கி சொல்லுவேன், உறக்க சொல்லுவேன், அது நமக்கு அநீதி அநீதி தான். ஆனா அதுக்குள்ள கோபத்துக்கு தான் இவர் இங்க போய் பார்த்தாரு. அப்போ ஜெயலலிதா தலைவா படத்தை காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லும் போது நீங்க மோடியை போய் பார்த்தீங்க. இப்போ நீங்க உதயநிதி ஸ்டாலின் மேலோட கோபத்துல BJP இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்கு ஏன் போகாம இருக்க போறீங்க? மாட்டாங்கன்னு உங்களை சொல்ல முடியாதுல்ல. உங்க கடந்த காலம் seeman என்னதான் பிரச்சாரம் வந்தாலும் நாலு தடவை தனிச்சு நிற்கிறாரு, அஞ்சாவது தடவை தனிச்சு நிற்கிற மாதிரி பேசுறாரு. உங்கள்கிட்ட அந்த பேச்சு இல்லையே. அப்ப நீங்க சீமானுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தனிச்சு நிற்கிற சீமானுக்கு ஓட்ட போடுங்கன்னு மக்கள் மத்தியில பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு கடைசியா நீங்க உதயநிதியை தோக்கடிப்போம்னு பாஜக இங்கிலீஷ் ஏடிஎம் அலையன்ஸ்ல போறதுக்கு திட்டம் தீட்டுறீங்களா? ஜான் ஆரோக்கியசாமி அப்படி ஸ்கெட்ச் போடுறாரா? இது ஒரு இது. இதை தாண்டி நீங்க சிஎம் கேண்டிடேட்டாட்டு நிற்கணும்னா ஒரு வேளையில பாமக கிட்ட வந்து உங்களுக்கு ஆஃபர் வரலாம். அதற்கு so many ifs and buts, so many ifs and buts. இதுதான் உண்மை நிலைமை. தவெக பல நிரூபிக்காத கட்சி. பல நிரூபிக்காத சிவாஜி கணேசன் அறுபத்தேழுல காங்கிரஸையும் காமராஜையும் ஆதரிச்சு நாற்பத்தாறு சதவீதத்துல இருந்த காமராஜ் தலைமை நாற்பது சதவீதத்துக்கு குறைஞ்சுதான் போச்சு. பல நிரூபிக்காத சிவாஜி கணேசன் மிகப்பெரிய கலைஞன், என் அண்ணன், அதெல்லாம் வேற விஷயம். இப்போ ஃபேக்டா சொல்லும்போது ஃபேக்டா சொல்லணும். பல நிரூபிக்காத சிவாஜி கணேசன் ஐம்பது சீட்டு த தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஜானகி அம்மையாற்ற வாங்கி அவங்களும் தோத்து ஜானகியும் தோத்து போனாங்க. அது ஐம்பது சீட்டு வாங்கின சிவாஜிக்கு ஜானகி அணி பன்னெண்டு சதவீதம் ஆவரேஜ் எடுக்கும் போது சிவாஜிக்கு வேட்பாளர்கள்லாம் ஆறு சதவீதம் தான் ஆவரேஜ் எடுத்த எடுத்தாங்க. அப்போ சந்தர்ப்பவாத நிலைப்பாடு, அரசியல் வியாபாரம், வீரப்பன் வந்து சிவாஜியை தூக்கிட்டாருன்னு ஜெயலலிதாவே பேசினாங்க. அப்போ மக்கள் வந்து பலம் நிரூபிக்காம கூட்டணி போன ஒருத்தரை அன்னைக்கு வந்து இஷ்யூவில் வந்து அவர் காமராஜ் ஆட்சி அமைக்கணும், காங்கிரஸ் தனிச்சு போட்டிடணும்னு சொல்லிட்டு என் அண்ணியை முதுகில் குத்தினார்கள்னு ஜானகி முதல்வர்னு சொன்னதை மக்கள் ஏற்றுக்கல. இதே மக்கள் எண்பத்தி நாலுல சிவாஜி முதல்வர்னா பதினஞ்சு சதவீத ஓட்டு அண்ணன் சிவாஜி எடுத்திருப்பாரு. எங்க தொகுதியிலெல்லாம் டாக்டர் மோசஸ் போன்றவங்க ஏணி சின்னத்துல வெற்றியை பெற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பல தொகுதிகளில் பலரும் வெற்றி பெற்றிருப்பாங்க. பதினஞ்சு சதவீதத்துக்கு குறையாம அவர் அவர் சிஎம்னா கிடைச்சிருக்கும். ஆனா அவர் ஜானகி சிஎம்னு சொன்னதுல அவரும் தோத்து ரொம்ப கீழே போய் படு மோசமா போயிட்டாரு. சினிமா மார்க்கெட்டும் பாதிச்சுட்டு. அதுதான் எடப்பாடியை சிஎம்மா சொன்னா விஜய்க்கும் ஒரு நிலைமை வரும். ஆனா எடப்பாடிக்கு அதை பற்றி கவலை இல்லை. vijay வந்தா ஒரு ஒரு பிரச்சார வலிமை கிடைக்கும் நான் நம்புறாரு. vijay ஒரு வேளையில தனிச்சு நின்னா நின்றுட மாட்டாரு. இருநூற்றி பத்து நாலு போடக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை. கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி அவருக்கு இல்லை. கமல்ஹாசன் டிவி பெட்டியை உடைச்சி முப்பத்தொன்பது கேண்டிடேட்டு வெயிட்டான கேண்டிடேட் எல்லாம் போட்டு களத்துக்குள்ள நின்று சுமார் நாலு சதவீத வாக்கு எடுத்தாரு. இன்னும் உழைச்சிருந்தா கூட கிடைச்சிருக்கும்.
பட் விஜய்க்கு வந்து கமல்ஹாசனுக்கு உழைப்பும் கிடையாது, கமல்ஹாசன் அளவு கேண்டிடேட்டும் கிடையாது, கமல்ஹாசனுக்கு கெப்பாசிட்டியும் கிடையாது, கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டியும் கிடையாது. உண்மை நீங்க வந்து அது இருந்ததுன்னா நீங்க லெட்டர் பேடா இருந்திருக்க கூடாது. இருபத்தி நாலுல தைரியமா முப்பத்தொன்பது கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். இப்ப நான் நக்கல் அடிக்க முடியாதுல்ல, அன்டெஸ்டட் not proved, பலம் நிரூபிக்காதவர், உங்க கையில வராத ஓட்டை நீங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னு கேட்க முடியாதுல்ல. அந்த அந்த பொசிஷன்ல தான் vijay இருக்கிறாரு. இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கு பயங்கர கூட்டம் ஆந்திராவில், மிகப்பெரிய கூட்டம். ஆனா அவரால் ரெட்டிக்கு ஒன்றும் வாக்கு வலிமையை கூட்ட முடியல. என்ன கூட்டம்! அதை விட பவன் கல்யாணுக்கு கூட்டம் குறைவு தான். அவர் நாற்பது சதவீத நாயுடுவை ஏழு சதவீத ஓட்டையும் கொடுத்து மோடி பிரதமர்னு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஆக்கி ஆட்சி கட்டில ஏற வச்சுட்டாரு. அவரும் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாரு. அப்போ கூட்டம் சுமாரா இருந்த பவன் கல்யாண் ஏன் சாதிச்சாருன்னா அவர் ஏழு சதவீத வாக்கை நிரூபிச்சவர். கூட்டம் நல்லா இருந்த அல்லு அர்ஜுன் ஏன் சாதிக்கலைன்னா அவர் வந்து பலம் நிரூபிக்காதவர். இதைத்தான் BJP அப்சர்வரான அரவிந்த் மேனன்கிட்டையும் சரி, அவர் சுதாகர் ரெட்டிகிட்டே நான் சொல்லும்போது சுதாகர் ரெட்டியார் ரெட்டி உடனே ஷார்ப்பா சொன்னார், yes Vijay is Allu Arjun not Pawan Kalyan, Pawan Kalyan proved லீடர்னு சுதாகர் ரெட்டி ரொம்ப ஷார்ப்பான ஒரு அரசியல்வாதி டக்குன்னு சொன்னார். இதே கருத்தை அரவிந்த் மேனன்கிட்டையும் நான் சொன்னேன். ஸோ எடப்பாடிக்கு வந்து என்ன நிர்பந்தம்னா விஜயை பொறுத்தளவில் vijay கட்சி ஆரம்பிச்சா எடப்பாடி ஓட்டு தான் பாதிக்கும். ஈர்ப்பு சக்தியற்ற அவரு எடப்பாடி. தப்பி தவறி இருநூறு பத்து நாளையும் vijay போட்டுட்டாருன்னா க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளவர் vijay. அப்போ எடப்பாடி ஓட்டை தான் காலி பண்ணுவார். விஜயகாந்த் க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள விஜயகாந்த் க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஜெயலலிதாவையே கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி ஓட்டு ஜெயலலிதாவுக்கு வர வேண்டிய ஓட்டை ஒரு எட்டு சதவீத வாக்கை தட்டி தூக்கிட்டு போய் எண்பதுல எம்ஜிஆர் வந்த மாதிரி ஜெயலலிதா வரவிடாம பண்ணவர் விஜயகாந்த். ஈர்ப்பு சக்தியற்ற இரட்டை தலைமையை வந்து கமலஹாசன் வந்து பிராமின் பிறமொழியாளர்கள் இவங்க ஓட்டில் வந்து ஒரு நாலு சதவீத இரட்டையில ஓட்டை தூக்கி சாப்பிட்டுட்டு போனவர் கமலஹாசன். அப்போ vijay இன்னைக்கு எனக்கு இருநூத்தி நாள் போட்டு விடாத நம்பிக்கை கிடையாதுங்க. கமலஹாசன் கெப்பாசிட்டி vijay கிடையாதுங்க. ஒருவேளையில தப்பி தவறி போட்டுட்டாருன்னா இதுல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. அப்போ போட்டுட்டாருன்னா என்ன வரும்? போயரு, ஒட்டரு, தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள், பெரியார் பெரியாரே மண்ணுங்கிறாரு seeman, இவர் பெரியாருக்காக நிற்கிறாரு. அப்போ இதெல்லாம் அவருக்கு கொஞ்சம் ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். ரெட்டலைக்கு எந்த ஸ்டேக்ஸும் இல்லாம போட்ட சமூகங்கள், வெள்ளாள கவுண்டரும் வன்னியரும் ரெட்டலை வந்தா நமக்கு அதிகாரம் வரும்னு தான் நினைப்பாங்க. அவங்க போடுவாங்கன்னு நான் நினைக்கல. அது ஓரளவு எடப்பாடிக்கு தான் வன்னியர் ஓட்டும் வெள்ளாள கவுண்டர் ஓட்டும் மெஜாரிட்டி கிடைக்கும். ஸ்டாலினுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு வன்னியர் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு கிடைக்கும். அந்த ஓட்டில் வந்து பெரிய சேதாரம் இருக்காது. ஆனால் வெள்ளாள கவுண்டர் அல்லாத பிற ஜாதிகள், குறிப்பாக பிறமொழி சமூகங்கள், பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லாத சமூகங்கள், எம்எல்ஏ எம்ஏ எல்லாம் ஆக முடியாதுங்கிற லெவலில் உள்ள இவர் பொதுச் செயலாளர் விஸ்வகர்மா, யாரு நம்ம புஸ்ஸி ஆனந்த் உண்மையை சொல்லுவாங்க. நான் என்னைக்குமே வந்து vijay ஒரு விஸ்வகர்மாவை பொதுச்செயலாளரை போட்டதை மனசார பாராட்டக்கூடியவங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு விஸ்வகர்மாவை பொதுச்செயலாளரை போட்டால் மனசார பாராட்டக்கூடியவன். அவர் போட்டு ரெண்டாவது இடத்துல வேலிடிட்டே இருக்காருன்னு ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் அவரை கொண்டு பொறாமையில புழுங்கலாம் கதறலாம், அது தேவையில்லை, அது நமக்கு அக்கறை இல்லை. இவங்க ஒத்த ஓட்டு, அவர் விஸ்வகர்மா சமுதாயத்தின் பிரதிநிதி, அவருக்கு ஓட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் ரெட்டைலைக்கு ஓட்டு போட்டவங்க விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ விஜயால பாதிக்கப்படுறது யாரு? எடப்பாடி பழனிசாமி. கற்பனையா நாலு பேரு முட்டாள்தனமா லாஜிக் இல்லாம பேசுவான். ரியலா பாதிக்கப்பட போறது எடப்பாடி பழனிசாமி தான்.